Modi அரசுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி வந்து சேர்ந்திருக்கிறது. இரண்டு மாநிலங்களில் பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகள் ஒட்டுமொத்தமா இருபத்தைந்து எம்பிகளை கொண்ட கூட்டணி கட்சிகள் பெரிய அளவுக்கு தலைவலியை கொடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? இதுல ஹைலைட் என்னன்னா, சண்டை போட்டுக்கிட்டு கூட்டணி கட்சிகள் அவங்களுக்குள்ள ஒட்டுமொத்தமா பிஜேபியை விட்டு நகர்ந்துட்டாங்க அப்படின்னா அது என்னவாக மாறப்போகிறது என்கிற விவாதம் ஒரு பக்கம் எழுந்திருக்கிறது. பீகார், மகாராஷ்டிரா ஆகிய இரண்டு மாநிலங்கள், இதுல ரொம்ப குறிப்பா நம்ம மகாராஷ்டிராவை பார்க்க வேண்டியிருக்கிறது. அங்கே என்டிஏ கூட்டணி, மகா யுத்தி கூட்டணி மட்டுமல்ல, மகா விகாஸ் அகாதியிலும் கூட ஒரு சின்ன புயல் கிளம்பி இருக்கிறது. ஆனால் அந்த புயலை தாண்டி இந்தியா கூட்டணி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக பலம் சேர்க்கக்கூடிய ஒரு வேலை நடக்கிறதோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் வெடித்திருக்கிறது. பீகார் அதை விட மிக மோசமாக ரெண்டு கூட்டணி கட்சிகள், ரெண்டு பேருக்கும் மினிஸ்டர் பதவியெல்லாம் கொடுத்திருக்காரு பிரதமர் மோடி. இவங்க ரெண்டு பேரும் மோத தொடங்கி இருக்கிறார்கள். என்ன நடக்கிறது என்டிஏ கூட்டணிக்குள்? பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கான புதிய தலைவலி என்னவாக மாறியிருக்கிறது அப்படிங்கிறத விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நான்கு கட்சிகள் இப்போது பிரதமர் மோடிக்கு பிரச்சனைக்குரியதாக மாறி இருக்கிறார்கள். நான்கு கூட்டணி கட்சிகள் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. முதலாவதாக ஜனதாதள் யுனைடெட், nitishkumar அவர்களுடைய கட்சி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவசேனா அப்படின்னுட்டு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மூன்றாவதாக லோக் ஜனசக்தி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லோக் ஜனசக்தி, நிதிஷ்குமாரினுடைய ஜனதாதள் யுனைடெட், இவங்க ரெண்டு பேருமே ஒரே மாநிலம் பீகார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னொரு பக்கம் மகாராஷ்டிராவில் சிவசேனாவும் என்சிபி தேசியவாத காங்கிரசுமாக இந்த இரண்டு கட்சிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சரவைக்குள்ள ஒன்னா இருக்காங்க அப்படிங்கிறது தான் அடிக்கோடிட்டு பார்க்கணும். இந்த இரண்டு மாநிலங்களிலும் என்டிஏ சர்க்கார் நடக்கிறது. பாஜகலும் பாஜக உட்பட அங்கே என்டிஏ சர்க்கார் என்பது நம்ம அடியில் அண்டர்லைன் பண்ணிட்டு, என்டிஏ சர்க்கார் இந்த ரெண்டு மாநிலத்தில் மட்டுமல்ல மத்தியில் நடக்கக்கூடிய சர்க்கார் எல்லாம் அவங்க அமைச்சர்களாக பங்கு வகிக்கிறார்கள். ஸோ இப்போ புயலுக்கான காரணத்தை பார்த்துடலாம். பீகார் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா அதில் ரொம்ப முக்கியமானது எலெக்ஷன் வரப்போகிறது. அக்டோபர் மாதம் எலெக்ஷன் அப்படின்னும் போது நிதிஷ்குமார் கடந்த இரண்டு நித்தி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார். அவர் கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறத ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான், லோக் ஜனசக்தி பார்ட்டி, அவர் சொல்லுகிறார் பீகாரில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, குறிப்பாக இந்தந்த ஏரியாக்கள் இந்தந்த இன்சிடென்ட்ஸை நிதிஷ்குமார் கவர்மெண்ட் ஒழுங்காக பார்த்துக்கல அப்படின்னு முதலமைச்சருக்கே வெளிப்படையாக பகிரங்கமாக ஒரு கடிதம் எழுதுகிறார் என்பது ஒரு செய்தி. ரெண்டாவது, இப்போ சமீபத்தில் சர்வே ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த சர்வேல முதலமைச்சர் வேட்பாளராக சிராக் பஸ்வானுக்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு பத்து சதவீதம் பேர் ஆதரவு அளிச்சிருக்கிறாங்க. நிதிஷ்குமாருக்கும் அவருக்கும் ஒரு ஆறு சதவீதம் தான் டிஃப்ரென்ஸுங்கிறது ரெண்டாவது. மூன்றாவது, சிராக் பாஸ்வான் சொல்லுகிறார், நான் நிச்சயமாக இந்த தேர்தலில் போட்டியிடுவேன், மத்திய அமைச்சராக இருப்பதை விடவும் பீகாருக்கான அரசியல் செய்வதுதான் எனக்கானது, அதை விட ரொம்ப முக்கியம் நான் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன் என்பதற்காக ரிசர்வ்டு சீட்டெல்லாம் நிற்க மாட்டேன், பொது தொகுதியில் நான் போட்டியிடுறேன் அப்படின்னுட்டு சிராக் பஸ்வானுடைய இந்த அடுத்தடுத்த சம்பவங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் பாஜகவை நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஏன்னா அந்த இடத்துல அலையன்ஸை உருவாக்க வேண்டிய இடம் nitishkumar அஃப்கோர்ஸ் அவர் எப்போ வேணாலும் யார் கூட வேணாலும் பெல்ட் அடிச்சு தாவி போயிட்டாருன்னா, கூட்டணியை மாத்திட்டாருன்னா இங்கே பாஜக என்ன ஆகுங்கிற கேள்வி வரும். அப்போ அந்த இடம் அவங்களுக்கு சிக்கலாக இருக்கு. இது வந்து இன்னும் மூணு மாதம் இருக்கு. உடனடியாக வரக்கூடியது தான் இன்னைக்கு மகாராஷ்டிராவாக மாறி இருக்கிறது. மகாராஷ்டிராவில் பிஎம்சிக்கான எலெக்ஷன். பிஎம்சி அப்படின்னா முன்னாடி அது நம் நம்ம சொல்லும்பொழுது பாம்பே முனிசிபல் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அது மும்பைன்னு பெயர் மாற்றின பிறகு பிரிம் மும்பை அப்படின்னு அதை பெயர் வச்சுருக்கிறாங்க. இந்த மும்பையில் இருக்கக்கூடிய முனிசிபல் கார்பரேஷன், நம்ம சென்னையில் ஜிசிசி சொல்கிறோம்ல, கிரேட்டர் சென்னை கார்பரேஷன், இதே மாதிரி அங்கே ஒரு அவங்களுடைய one of the oldest corporation in India அப்படின்னா நீங்கள் பாம்பே தான் எடுக்கணும். இப்போ இந்த பிரிண்ட்ல வெளியாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்ப்போம். Solo or together the big question for Maharashtra alliances this B M C poll season அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தியாக இருக்கிறது. ஆறு கட்சிகள் இருக்கிறார்கள். அது ஆக்சுவலாக ஆறு கட்சி கிடையாது, நீங்கள் நாலு கட்சியை தான் நீங்கள் உடச்சி ஆறாக வச்சுருக்கிறாங்க பிஜேபியினுடைய கைங்கரியம். இந்த கூட்டணியில் மூணு கட்சி, அந்த கூட்டணியில் மூணு கட்சியாக இருக்கிறார்கள். இப்போ இவங்க எல்லாம் என்ன ஆக போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக, தனித்தனியாக போக போகிறோமா கூட்டணியில் உடஞ்சி போக போகிறோமாங்கிறது தான் இன்றைக்கு மகாராஷ்டிராவையே உழுக்கக்கூடிய ஒரு கேள்வியாக மாறி இருக்கிறது. நீங்கள் கடந்த காலத்தில் இங்கே தமிழ்நாட்டிலையுமே அதிமுக பாஜக இருபத்தொன்று எலெக்ஷனில் ஒன்றா தான் நின்னாங்க. நின்று முடித்த பிறகு ஊரக உள்ளாட்சி தேர்தல் இருந்தது, நகர்ப்புற உள்ளாட்சி. இவங்க ஒரு குறிப்பிட்ட சீட்டு கேட்டாங்க, அண்ணாமலை அதெல்லாம் முடியாது அப்படின்னாரு, கூட கேட்டார். அதிமுக இப்போ நீங்கள் தனியாக போகிறதுனா போய்க்கோங்கன்னாங்க, பிரிஞ்சு போனாங்க. இப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னா மொத்தம் இரநூத்தி இருபத்தி ஏழு சீட்டுகள் அங்கே இருக்கக்கூடிய முனிசிபல் கார்பரேஷனுக்கு. இந்த இரநூத்தி இருபத்தி ஏழில் எப்படி நிற்கிறதுங்கிற சீட்டு எண்ணிக்கையில் அதில் வந்த பிரச்சனை தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு வெடித்து கிளம்பி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ அந்த இடத்துல சிவசேனாவும் தேசியவாத காங்கிரஸும் தான் கூட்டணி கட்சிகளாக இருக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மோடி அரசுக்கு எட்டு எம்பிகளுடைய ஆதரவு இருக்கிறது. பீகாரில் பார்த்தோன்னா அது பது பதினேழு எம்பிக்கள், அங்கே ஒரு பதினேழு ஒரு எட்டுன்னும் போது இப்போ இருபத்தஞ்சு எம்பிகளை கொண்ட கட்சிகள் பாஜகவின் மீது அதிருப்தியாக இருக்கிறார்கள். அது அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பாஜக மீது அதிருப்திங்கிறத கூட இன்னொரு பட்சம் தான், நீங்கள் சேர்த்து வைக்கல, இல்லை எங்க எங்களுக்கு சாதகமாக நீங்கள் எங்கள் கூட நிற்கலைனாங்கிறது பிஜேபி மீதான கோபம். ஆனால் அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறதுங்கிறது தான் இன்னும் அபாயகரமானதுன்னு பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பார்க்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கிறது. இப்போ என்ன விஷயம்னா, இரநூத்தி இருபத்தி ஏழுல பிஜேபி என்ன நினைக்குது, நான் வந்து நூற்றம்பதாவது நிற்கணும் அப்படின்னு முதலமைச்சராக இருக்கக்கூடிய தேவேந்திர ஃபட்னாவிஸ், உங்களுக்கு பிரிண்ட்லேயே ஆறு பேரோட படத்தையும் போட்டிருக்காங்க பாருங்க, சரத்பவார் அவர்கள், உத்தவ் தாக்கரே, நானா பட்டோலே, அதே போல் தேவேந்திர ஃபட்னாவிஸ் சீஃப் மினிஸ்டர், துணை முதலமைச்சர்கள் அஜித் பவார் மற்றும் ஏக்நாத் ஷிண்டே அப்படிங்கிற அந்த ஒரு ஆறு பேரினுடைய படம். இப்போ இவங்க எல்லாம் எடுக்கக்கூடிய முடிவு தான் ஆல் ஐஸ் ஆன் மகாராஷ்டிரா அப்படிங்கிற மாதிரி எல்லோருடைய பார்வையும் இப்போ அந்த பக்கம் போயிருக்கு. இதில் ஹை ப்ரொஃபைல் சீட்ஸு, அது மும்பை ஆகட்டும், பூனே ஆகட்டும், நாக்பூர் ஆகட்டும், தானே ஆகட்டும், இப்போ இந்த மாதிரியான இடங்கள் தனியாக போயிட்டு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப இதில் எங்கே வெடித்து கிளம்புது அப்படின்னா, நம்ம ஒட்டுமொத்தமாகவே இப்போ இரநூத்தி இருபதுல நீங்கள் நூற்றம்பது எடுத்துக்கிட்டா எங்களுக்கு நூறு சீட்டு வேணும் அப்படின்னு ஷிண்டே கேட்குறாரு. அப்போ நீங்கள் ஷிண்டேக்கு நூறு கொடுத்துட்டா இவர் நூற்றம்பது அவர் எடுத்துக்கிட்டா மொத்தம் இருக்கிறது இரநூத்தி இருபத்தி ஏழு தானே, மீதி சீட்டு எங்கே போகிறது? இது போக அஜித் பவார்னு ஒருத்தர் வேற கூட இருக்கார். அஜித் பவார் மோடி அரசு ஆதரவு, அவருக்கு ஒரே ஒரு எம்பி தான் அவர் ஜெயிச்சாரு. கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது எம்பிக்களை சரத்பவார் தரப்புல தான் ஜெயிச்சாங்க. ஒரு எம்பிக்கு கொடுக்கணுமா அப்படின்னுட்டு யோசிச்சுட்டு நாங்கள் வேணா எம்ஓஎஸ் கொடுக்குறோம், இணையமைச்சர் கொடுக்குறோம் அப்படின்னு மோடி அரசு கொடுத்தது, ஆஃபர் பண்ணிச்சு. கூட்டணி கட்சியாக இருந்தாலும் நாங்கள் கேபினெட் கொடுக்கலனாலும் இணையமைச்சர் கொடுக்குறோன்னு. ஆனால் அதை வந்து சரத்பவார் அந்த காலகட்டத்திலேயே ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்றைக்கு பிரஃபுல் பட்டேல் அவர்களுக்கு தான் அந்த ஆஃபர் வந்தது. பிரஃபுல் பட்டேல் சொன்னார், நான் ஏற்கனவே கேபினெட் அமைச்சராகவே இருந்துட்டேங்க, அதனால் இணையமைச்சர்னா அது எனக்கு பதவியை இறக்குன மாதிரி இருக்கும், வேண்டான்னாரு. அப்போவே எடுத்துக்கல. ஆனால் இப்போ அங்கே அஜித் பவார் தனித்து விடப்படுகிறார். எப்பா நீங்கள் நூற்றம்பதுங்கிறீங்க, நீ நூறுங்கிறீங்க, என் சீட்டை பற்றி யாரும் பேச மாட்டீங்களே அப்படிங்கிற ஒரு நிலை வருகிறது. இப்போ இந்த இடத்துல தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வரக்கூடிய சூழல் இருக்குது. காங்கிரஸ் என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி கேட்கும்போது நாங்கள் நிச்சயமாக மூன்று கட்சிகளும் இணைந்து என்ன முடிவுங்கிறதை எடுப்போம், வார்த்தையை விடலை, ரொம்ப கான்சியஸாக அது தொடர்பான முடிவுகளை எடுப்போம். பல நேரங்களில் அந்தந்த இடத்துல என்ன சூழல் இருக்கோ, அந்தந்த ஏரியாவில் அந்த வார்டில் இல்லை அந்த பகுதியில் யார் செல்வாக்கா இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கேடஸ் அவங்களே நாங்கள் தனித்து தான் போக போகிறோம், இந்த இடத்துல நம்ம நிற்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்கள் விருப்பம்னு விடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு காங்கிரஸ் அதை ஒரு விதமாக திருப்பிட்டாங்க. இதில் ஏன் இந்தியா கூட்டணி ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக அல்லது ஸ்ட்ரென்த்தன் ஆக பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு இணைப்புகள் நடப்பதற்கான சாத்தியக்கூறை பாஜக உருவாக்கி இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு ரெண்டு பேருக்கு மிகப்பெரிய தொல்லையாக மாறி இருக்கிறது. என்னென்ன அப்படின்னா, ஷிண்டேவுக்கான முதல் சிக்கல் அப்படிங்கிறது வெடித்து கிளம்பி இருக்கிறது. ஏக்நாத் ஷிண்டே அவர்களுக்கு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக உத்தவ் தாக்கரே அவர்கள், இப்போ பால் தாக்கரே அவர்களுடைய அந்த லெகசியை யார் கொண்டு போறாங்கிறது தான் அவங்களுடைய சண்டையாக இருக்கிறது. நடுவில் ஒரு விஷயம் நம்ம யோசிச்சோம்னா, கல்வித்துறையில் அவங்க என்ன பண்ணாங்க, மும்மொழி கொள்கைன்னு கடைசியில் ஹிந்தின்னு அது வந்து நின்னுது. மிகப்பெரிய பிரச்சனையாகி உத்தவ் தாக்கரே ப்ரொட்டஸ்ட்டை லான்ச் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் ராஜ் தாக்கரே அவர் எம்என்எஸ்னுடைய தலைவர் அடிக்கிறார். இப்போ என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள் முறை தான் வேணும். அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா உத்தவ் தாக்கரே ராஜ் தாக்கரேவும் சேர்ந்துட்டா அது மிகப்பெரிய அளவுக்கு ஷிண்டேவை காலி பண்ணிடும், அல்லது அந்த ஒருங்கிணைந்த சிவசேனான்னு போயிடும், பிஜேபியையும் காலி பண்ணிடும் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்துட்டு தான் அவசர அவசரமாக இரு மொழி மட்டும்தான் நாங்கள் வாபஸ் வாங்குகிறோம், மும்மா மூணாவது மொழி கிடையாது, மராத்தியும் இங்கிலீஷும் தான் அப்படின்னு பண்ணாங்க. இது வந்து ஒரு பாயிண்ட்டுக்காக தடுப்பதற்காக, அவங்க எதிர்க்க எதிர்த்தரப்பு ஸ்ட்ரென்தன் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக பிஜேபி ஒரு you turn போட்டு ஒரு பல்ட்டி அடிச்சுது. வழக்கமாக பிஜேபி அப்படி செய்யாது, செஞ்சாங்க. இதில் ஷிண்டேவினுடைய அழுத்தமும் ஒரு காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதை விட முக்கியம், நாளைக்கு பிஜேபிக்கு அது பெரிய சிக்கலாக போயிடும். நீங்கள் பழைய ஒரிஜினல் சிவசேனாவாக அவர்கள் வந்தால் அது சரி தவறு, அதில் இருக்கக்கூடிய இனவாதம் அது வேற விவாதம். ஆனால் வந்தாங்கன்னா, ஏன்னா பிஜேபியவே வளர்த்து விட்டது சிவசேனா தான். சிவசேனா முதலமைச்சராக இருந்து பிஜேபிக்கு துணை முதலமைச்சர் கொடுத்த காலம்ங்கிறது தான் பால் தாக்கரே அவர்கள் இருந்தபோது அரசியலாக இருந்தது. நம்ம அதெல்லாம் ஒதுக்கி தள்ளிட முடியாது. ஸோ அப்படி இருக்கு. இந்த சூழல்ல இப்போ எலெக்ஷன் சீட்டுக்குள்ள வேணுமான ஷிண்டேவும் தேவேந்திர ஃபட்னாவிஸுமாக முதல்வர் துணை முதல்வர் மோதிக்கிற போது அந்த கேப்பில் அங்கே பார்த்தா வரக்கூடிய எலெக்ஷன்ல உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் இணைந்து தேர்தலை சந்திப்பதற்கான சூழல் கனிந்து வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஹைலைட்டாக இருக்கிறது. இதுல ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரேங்கிறத தாண்டி இன்னொரு அதிர்ச்சி என்னன்னா, அதாவது இப்ப ஷிண்டேவை பிஜேபி காப்பாற்றுமா, காப்பாற்றணும்னா அவர் கேட்கறத செஞ்சு தருமா? ஏற்கனவே சீட்டு பிரச்சனையில வந்து நீங்க தனியா போங்க அப்படின்னுட்டாங்கன்னா எந்த எல்லை வரைக்கும் தனியாக போங்கன்னு அவர் அனுப்புவாங்க அப்படிங்கிற கொஷின் ரைஸ் ஆகுது. பிஜேபிக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி சர்க்கார் அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். ஷிண்டே மைனஸ் ஆனால் ஒருவேளை அவருக்கு சிக்கல் வந்தால் ஷிண்டேவிடமிருந்தும் கூட உடைப்பதற்கு அவர்கள் தயங்க மாட்டார்கள். அது வந்து தனி டிபேட்டு. ஷிண்டேவே கூட வச்சுக்கலன்னும் போது அவரை எதிர்க்கக்கூடிய உத்தவ் தாக்கரே ராஜ் தாக்கரே இணைந்தால் நமக்கு என்ன அப்படிங்கிற ஸ்டாண்டை பிஜேபி எடுத்தா அது ஷிண்டேவினுடைய சிவசேனாவை வீக் பண்றதுக்கான வேலையாக மாறி போகும்ங்கிற கேல்குலேஷன் ஒரு பக்கம். ஹைலைட்டு மிகப்பெரிய அதிர்ச்சி. அது அதிர்ச்சிங்கிறத தாண்டி அது இந்த கண்கள் பனித்தன இதயம் இனித்தது அப்படிங்கிற வகையில் அது அடிக்கடி மகாராஷ்டிரா அரசியலில் யார் நடத்துவானா சரத்பவாரும் அஜித் பவாரும் தான். சரத்பவார் மிக மூத்த அரசியல் தலைவருங்கிறதெல்லாம் வேற. ஆனால் அவங்க அதை எப்படி அந்த கேம் ஆடுவாங்க அப்படிங்கிறது உள்ளபடியே மிக சுவாரஸ்யமானது. இந்தியா கூட்டணியில் இருப்பார், ஆனால் அதானிக்கு எதிராக ஹிண்டன்பர்க் அறிக்கை விட்டால் அது வந்து இந்தியாவுக்கு எதிரான சதினும் சரத்பவார் பேட்டி கொடுப்பார். அது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பக்கம் வைரல் ஆகும். ராகுல் காந்தி அங்கே போய் அதானி கொள்ளையடிக்கிறாருன்னு பேசுவார், தாராவியிலிருந்து பல விஷயங்களை அதானிக்கு எடுத்து கொடுக்குறாங்கன்னு பேசுவார். அஜித் பவார் இல்லைன்னு அந்த கூட்டணிக்குள்ள இருந்துக்கிட்டே அறிக்கை விடுவார். அப்படி ஒரு விதமான ஒரு பெக்யூலர் பர்சன் நீங்கள் வச்சுக்கோங்களேன். இப்போ சரத்பவாரும் அஜித் பவாரும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் அது குடும்ப ரீதியிலான சந்திப்பு. அதாவது இந்த கூட்டணியிலிருந்து உடச்சிக்கிட்டு எதிர்கூட்டணிக்கு எம்எல்ஏக்களை தூக்கிட்டு போயிட்டாரு. போயிட்டு அங்கே வந்து துணை முதலமைச்சராக வேற பதவி ஏற்கிறாரு. பதவி ஏற்றுக்கிட்டு நான் இப்போ பார்த்து எங்கள் சித்தப்பாவை பார்த்து ஆசீர்வாதம் வாங்க போகிறேன்னு வந்தால் நீங்கள் என்ன யோசிங்க? இவர் பொறுப்பில் இருந்து அல்லது இவருக்கு பங்கு வகிச்ச ஆட்சியை கலைச்சிட்டு இவர்கிட்ட இருந்து இருந்து எம்எல்ஏக்களை தூக்கிட்டு போயிட்டு எங்கள் பெரியப்பா சித்தப்பாவை பார்த்து ஆசீர்வாதம் வாங்க போகிறேன்னு வந்தால் என்ன நிலைமைக்கு போகும்னு நீங்கள் யோசிங்க. உள்ளபடியே சீரியஸாக இருந்தா அவரு கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணி நல்லா இருறா மகனே அப்படின்னுட்டு அனுப்பி வைத்ததாக கடந்த காலத்தில் இப்படியான கூத்துகள் எல்லாம் நடந்தது. ஆனால் சரத்பவார் அப்படிங்கிறவரை நம்ம அவ்வளோ ஈஸியாக கால்குலேட் பண்ண முடியாது. அவர் எந்த நேரத்திலும் எப்படிப்பட்ட அலையன்ஸையும் கொண்டு வர முடியும். நடுவில் அந்த ஒன்றரை ஆண்டுகள் வரைக்கும் மகா விகாஸ் அகாதியினுடைய கவர்மெண்ட், நீங்கள் ரெண்டு எக்ஸ்ட்ரீம், காங்கிரஸ் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகாது அப்படின்னாலும் கூட காங்கிரஸ் வந்து டைரக்டாக வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீமிசம் பேசக்கூடியவர்கள் அல்ல. நேஷனலிசம், எங்க மராத்தி நேஷனலிசம் பேசக்கூடிய சிவசேனாவை இந்தியன் நேஷனலிசம் பேசக்கூடிய காங்கிரஸோடு ஒன்னா ஒரு கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து அதை சாதித்து காட்டியவர் சரத்பவார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். உத்தவ் தாக்கரேவனுடைய அந்த பிரீஃப் சீஃப் மினிஸ்டர் டென்யூர் இருந்துச்சு இல்லையா, அது. ஸோ சரத்பவார் எதை வேணாலும் எப்படி வேணாலும் மேனிபுலேட் பண்ணுறதுல அவர் கடந்த காலத்தில் பல விதத்தில் அவர் செஞ்சிருக்காருங்கிறது அவருடைய அரசியல் ட்ராக் ரெக்கார்டாக இருக்கிறது. அது சாணக்கியமா அல்லது அதை விட வந்து பார்த்தீங்கன்னா நரித்தந்திரமா, இதெல்லாம் வேற விவாதம். அது பொலிட்டிக்கல், அது அரசியல் ரீதியிலான விவாதம். ஸோ இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விவாதமாக மாறி இருக்கிறது. இதுக்கு நடுவில் அஜித் பவார் கூட்டணிக்குள்ளே இருக்கும்போதே அஜித் பவாரினுடைய ஒரு ஏழு எம்எல்ஏக்கள் மற்றும் ஒரு கூட்டணி கட்சியில் போய் இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இப்போ ஃப்ரீ ப்ரெஸ் ஜேர்னலில் ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்ப்போம். Maharashtra deputy C M Ajit Pawar suffers political setback as all seven N C P M L As in Nagaland joins N D P P அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நேஷனல் டெமோக்ராட்டிக் ப்ராக்ரஸிவ் பார்ட்டின்னு நினைக்கிறேன். நாகாலாந்தில் இதில் என்னென்னா ஏழு எம்எல்ஏக்கள் நம்முடைய அஜித் பவாருடைய கட்சிக்கு என்சிபிக்கு இருக்காங்க. இவங்க ஏழு பேரும் பிஜேபியினுடைய இன்னொரு கூட்டணி கட்சியாங்க முதலமைச்சராக I think Neiphiu Rio இருக்காரு, அவருடைய கட்சியில் போய் சேர்ந்துட்டாங்க. நீங்கள் அடிப்படையில் யோசிக்கணும், அவங்க எம்எல்ஏவா ஜெயிக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலும் இவங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் எலெக்ஷன் நடந்தது. ஸோ அஜித் பவார் கட்சியிலேருந்து இன்னொரு கூட்டணி கட்சி உடையிறாங்கன்னா இதை பிஜேபி அல்லது அதுலேருந்து சமரசத்துக்கு முயற்சி பண்ணாங்களா, இன்னொரு கூட்டணி கட்சி தன் கட்சியை உடைப்பதை பிஜேபி வேடிக்கை பார்க்கிறது அல்லது அவங்களே பின்னாடி இருக்காங்கன்னு அஜித் பவார் யோசிச்சாரா அப்படிங்கிறது அஜித் பவாரினுடைய இப்போ இங்கே அன்புமணிகிட்ட திரும்ப திரும்ப மூணு எலெக்ஷனில் உன்னை முடிவெடுக்க விட்டப்பா, நீ சரியா பண்ணலப்பா அப்படின்னு ராமதாஸ் சொல்லுதை போல, எப்பா நீ தனியாக தான்ப்பா போன, ஆட்சியெல்லாம் அமைக்கிறதுக்கெல்லாம் உன்னை நான் அனுப்பிவிட்டேனேப்பா, ஆனால் இப்படி கட்சி வெவ்வேறு ஸ்டேட்லலாம் நம்ம ஹோல்டு வச்சுருந்தோமே வீணா போயிருச்சுன்னு ஒரு சரத்பவார் கூப்பிட்டு பேச போறாரா, அது தொடர்பான விவாதமா அப்படிங்கிறதும் இன்னொரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸோ இதில் என்னன்னா ஹிந்துஸ்தான் டைம்ஸில் ரிப்போர்ட் இருக்கிறது, B J P eyes maximum seat in B M C poll could clash with ally Shiv Sena என்பதுதான் இப்போதைக்கான செய்தியாக இருக்கிறது. ஸோ இந்த ரீகன்சிலேஷன் டாக்ஸ் திரும்ப திரும்ப இதை குறைச்சிக்கலாம், என்ன சீட்டு யார் என்ன எவ்வளோ அப்படிங்கிற விவாதங்கள் ஒரு பக்கம் போய் கொண்டிருந்தாலும் கூட அதையும் தாண்டி ஒரு ஒரு சின்ன நெருடல் தான். ஆனால் பல நேரங்களில் இதனுடைய முடிவு என்னவாக இருக்கிறது, இதனுடைய தொடக்கம் ஏதோ ஒன்றினுடைய தொடக்கமாக இதனுடைய முடிவு இருந்துவிடக்கூடாதுங்கிறது தான் கூட்டணி சர்க்கார் நடத்தக்கூடிய எல்லாரும் கொஞ்சம் கவனமாக அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஹைலைட்டான சுவாரஸ்யமான விஷயமாகவும் மாறப்போகிறது. ஸோ வரும் நாட்களில் இந்த பீகார் மகாராஷ்டிரா களம் எப்படி எதை நோக்கி திரும்ப போகிறது, அது எந்த மாதிரி பாஜக அரசுக்கான நெருக்கடியாக மாறுகிறதா, அதை அவங்க ஓவர் கம் பண்ண போகிறாங்களா மிக சிறப்பாக, இல்லை எதிர்கட்சிகள் அதை கேபிட்டலைஸ் பண்ண போகிறாங்களா, இந்த ரெண்டு மாநிலங்களுடைய மக்கள் என்ன யோசிக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அந்த அப்டேட்ஸோட சந்திப்போம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.